Welcome to Deepi Speaks. And நம்ம இன்னைக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் இது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, உண்மையா இதுக்கு அப்புறமாவது அட்லீஸ்ட் ஃபார் மீன் வைல் ஒரு 3.5 to 4 இயர்ஸா போயிட்டு இருக்கு, திரும்பவும் தொடரும் அப்படிங்கிறது தான் putin அவர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. 2026லயாவது இது முடிவுக்கு வரும் தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது ராஜா. அப்போதான் உனக்கு இது வரைக்கும் இல்லாத சீனை அப்ப பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு putin அவர்கள் நிறைய அறிவிப்பு அப்படிங்கிறத மரநழையா கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் தூள் தூளா பீஸ் பீஸா ஆக போகுது உக்ரைன் அப்படிங்கிற மாதிரியான முன்னறிவிப்புகள் அப்படிங்கிறது ரஷ்யா அதிபரான putin அவர்களுடைய அறிக்கை மூலமாகவும் அவருடைய இன்டர்வியூஸ் மூலமாகவும் தெள்ள தெளிவா தெரியுது. இதை பார்த்து உலக நாடுகள் எல்லாரும் எப்படி அதிர போறாங்க, அடுத்தடுத்து அவர்களுடைய அப்டேட்ஸும் இதை பார்த்ததுக்கு அப்புறம் பகீர் கிளப்பும் வகையில அவங்க பேச போற தகவல்கள் என்ன அப்படிங்கிறதும் அடுத்த வீடியோவில முழுக்க முழுக்க நம்ம பேசுவோம். முதல்ல putin அவர்கள் சொல்லியிருக்கிற அறிவிப்புகள் என்னென்ன அப்படிங்கறத முதல்ல வரிசையா பாத்துருவோம். பொதுவா ஒரு டீம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஜியோ பாலிட்டிக்ஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது நல்லா தெரிய வந்திருக்கணும். இதுக்கு வந்து இந்த ஒரு நடக்குது அப்படின்னா இதுக்கு ரெமடி என்ன, இது செஞ்சா இது தீர்வு அடையும் அப்படிங்கிறத பொதுவாகவே தெரிஞ்சிருக்கணும். ஸோ குளோபல் வாரியா ஜியோ பொலிட்டிக்கல் அப்படிங்கிற டென்ஷன் நார்மலா கிடையாது. பட் சில இடங்கள்ல அப்படிங்கிறது எனக்கு பயங்கர பயங்கர கிரிட்டிக்கலா இருக்கு அதை ஹேண்டில் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிக்கஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை putin அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இது சாதாரணமான ஸ்டேட்மெண்ட் கிடையாது. Because எல்லா இடங்கள்ல இருக்கிற பிரச்சனைகளை ஈஸியா சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது எல்லா நாடுகளுக்கும் இருக்க வேண்டியதுதான். ஆனா சில பேர் நமக்கு அகேன்ஸ்டா பண்ற வேலைகளை நம்மளால தடுத்து நிறுத்தவே முடியல, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம். அதுவும் அவர் சொல்றத நம்மளால ஈஸியா எடுத்துக்கவே முடியாது. ஸோ ரஷ்யா அண்ட் உக்ரைன் போர் அப்படிங்கிற இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கூடிய விரைவில் முடியவே முடியாது போல, வாய்ப்பே இல்லை போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க நாங்க வந்து முதல்ல இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுலதான் போலான்னு நாங்க நினைச்சோம். ஆனா உக்ரைன் அப்படி இல்லவே இல்லை. அவங்க அந்த பேச்சுவார்த்தைலாம் எங்களுக்கு பிடிக்காது, நாங்க அடிதண்டில தான் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போரு வாருன்னு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சைலண்டான பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு அவங்க வந்தாங்கன்னா நாங்க எப்படி அக்செப்ட் பண்ண முடியும், வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப உக்கிரமா இவர் வந்து பதில் அப்படிங்கிறது கொடுத்திருக்காரு. நாங்க பேச்சுவார்த்தையில தான் ஆரம்பிச்சிருப்போம். ஆனா அந்த பேச்சுவார்த்தை சமாதானமா போகணும் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த மைண்ட் இருக்கணும். அவங்க முக்கியமா யுத்தம் நடக்கணும், ஒரு பெரிய போர் நடக்கணும்னு அந்த மைண்ட் செட்ல இருந்தா எப்படி அப்படிங்கிற கேள்வி உண்மையாவே அங்க இருக்கிற உலக நாடுகளும் அஞ்சு நடுங்கும் வகையில தான் இருக்கு. இவர் வந்து மென்ஷன் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா உக்ரைன் மட்டும் இல்லாம அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய நாடுகள் ஏத்தி விட்டு ஈகோ காமிச்சு நீ வந்து இதை செய்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் அடிச்சிட்டு இருக்காங்கல்ல, இதை தான் அவர் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு நினைச்சாலும் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க, அவங்க கூட சில நாடுகளும் நினைக்கிறாங்க, அவங்களோட ஈகோஸும் நினைக்குது அப்படிங்கிறது ஒரு பெருசா பேசும் பொருளாவும் மாறி இருக்கு. இதுதான் அவர் சொல்றாரு, ரஷ்யா ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறத எப்பவுமே பேச்சுவார்த்தை மூலமாக கொண்டு வரும். ஆனா இந்த உக்ரைன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இதுல எங்களால அந்த மாதிரி ஒரு சொல்யூஷனை கண்டறியவே முடியல. ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய அளவுல போயிடுச்சு. எங்களுடைய நாடுகளை அவங்க அழிக்கிறதுக்கு என்னென்னவோ பண்றேன், நாங்க தயார் நிலையில இருக்கோம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய மக்களை நான் காப்பாற்றும் நிலையில நான் காப்பாற்றணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது நான் எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், பேச்சுவார்த்தையோட முடிப்பேன், அந்த காலம்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தெளிவா இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, துளி கூட கிடையாது அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப அக்ரெசிவா சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம 2026 டார்கெட் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரஷ்யாவுல எல்லாமே முடிஞ்சிருச்சு. அண்ட் 300க்கும் அதிகமான செட்டில்மெண்ட்ஸ் அப்படிங்கறத எல்லாத்தையுமே விட்டுட்டோம், வெளியிட்டுட்டோம். ஸோ இதுக்கப்புறம் விடுவிச்சதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. 2026 மட்டும்தான் எங்களுடைய பிக்கெஸ்ட் இலக்காகவும் இருக்க போது, எங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ் டோட்டலா எல்லாமே வெற்றி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா அவங்களுடைய புள்ளி விவரங்கள், அவங்களுடைய எப்படி இருக்கு, அவங்களுடைய செயல்திறன் எப்படி இருக்கு, அவங்க இது வரைக்கும் செய்த செயல்திறன்கள் என்ன, அவங்க செயல்பாடுகள் என்ன அப்படிங்கறத விவரிச்சு புள்ளி விவரம் முதற்கொண்டு முன்னோக்கி நாங்க போயிட்டு இருக்கோம் அப்படிங்கறத டேட்டாவா வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். முதல்ல அமெரிக்கா அணு ஆயுதம் அப்படிங்கறத தயாரிக்கிறாங்க. இவங்க கிட்ட நாங்க மட்டும் தாங்க அணு ஆயுதம் தயாரிக்கிறோம், நியூக்ளியர் ஃபோர்ஸஸ்லாம் எங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது பயங்கரமா பயங்கரமா அப்படியே ஆணிவேரின் உச்சத்துல உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி நான் கீழே இறங்கி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு கெத்து மொமெண்ட்டை காமிச்சிட்டு இருந்தாங்க அமெரிக்கா. சோ எப்ப ரஷ்யா நாங்களும் தயாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்கள விட ஃபோர்ஸபிளான மெட்டீரியல்ஸ் எல்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அணு ஆயுதங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்க திரும்பவும் யாரு, அமெரிக்கா திரும்பவும் வந்து ரஷ்யா கூட கை கோர்த்து இந்த ஆயுதங்களை நம்ம வெளியில எல்லாம் கொடுக்க வேண்டாம், பரிமாற்றங்கள் அப்படிங்கிறது நம்ம ரெண்டு பேர் மட்டும் செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு வராங்க. அந்த நேரத்துலதான் putin அவர்கள் வாய்ப்பே கிடையாது ராஜா, நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி அங்க மூக்க உடைச்சு அனுப்புறாரு. சோ இந்த நேரத்துல முன்னாடி ரெண்டு நாடுகளுக்கு மட்டுமே இருந்த அந்த அணு ஆயுதம் அப்படிங்கிறது இப்போதைக்கு பல நாடுகள்ல அப்படி பரவலா அவங்க அவங்களும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த இடத்துல அணு ஆயுதங்கள் சம்பந்தப்பட்டு 2026ல செம்ம அப்டேட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு லைன் பை லைனா காத்துட்டு இருக்கு. அதுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கறத ரொம்ப தீர்க்கமா நம்பலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பவே 2025 இந்த டிசம்பர், அதாவது நியூ இயர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க நிறைய நிறைய நியூக்ளியர் ஃபோர்ஸஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ண போறோம். அதெல்லாம் நம்ம யோசிச்சிருக்கவே மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு putin அவர்களுடைய விவரம் அண்ட் அவருடைய வாய்ஸஸ் அப்படிங்கிறது பியாண்ட் the limit. இப்போதைக்கு அணு ஆயுதங்கள் சோதனை அப்படிங்கிறத ரஷ்யா அதிகமா மிக அதிகமா தீவிரமா செய்யும் சூழ்நிலையில நாங்களும் இதுக்கப்புறமா நிறைய அணு ஆயுதங்கள் சோதனை அப்படிங்கிறது செய்ய ஆரம்பிக்க போறோம். இவங்கெல்லாம் செய்யறாங்க, இந்த நாடுகள்லாம் செய்யறாங்க, ஏன் நான் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டொனால்ட் ட்ரம்ப் பெரிய அளவுல தீர்க்கமான முடிவு எடுத்திருக்காராம். ஸோ நாங்களும் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னா எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அதனுடைய அட்வான்ஸ் எப்படி போகும் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. ஆனாலும் nuclear shield is more advanced than nuclear force அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இப்போ putin அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, யாராலையுமே இப்ப நாங்க பண்ணியிருக்கோம்ல நியூக்ளியர் ஷீல்டு, இந்த மாதிரி யாராலையுமே தயாரிக்கவும் முடியாது, நாங்க செய்யறதை தடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது உலக நாடுகள் எல்லாருக்குமே ஒரு என்னடா அது இப்படி சொல்லிட்டாரு அவரு அப்படிங்கிற மாதிரி தான் ஓப்பனாவே இருக்கும். அவ்வளவு அளவுக்கு ஓப்பனான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது எந்த உலக நாடுகளும் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. இதுக்கெல்லாம் வந்து இப்ப எப்படி டொனால்ட் ட்ரம்ப் எப்படி ரியாக்ட் பண்ண போறாருங்கிறதெல்லாம் செம்ம ஆர்வமா இருக்கு. என்ன சொல்லுவாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ரஷ்யாவினுடைய படையில இதுக்கப்புறமா இந்த மிசைல் எல்லாமே சேர்க்கப்பட போகுது அப்படின்னு ஒரு லிஸ்ட் அவர் சொல்லியிருக்காரு. அதுல ஒரேஷ்னிக் மிசைல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அணு ஆயுதம் அப்படிங்கிறது எங்களுடைய மிஷனுக்குள்ள டோட்டலாவே இன்வால்வ் ஆயிடும். இது வந்துருச்சு அப்படின்னா, இது ஆக்சுவலி இந்த வெடிகுண்டு இந்த இருக்குல்ல, இந்த அணு ஆயுதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தூக்கி போட்டா எவ்வளவோ சரௌண்டிங் சுத்தி எத்தனையோ கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய வெளிச்சம், அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அப்படியே பளிச்சுன்னு இருக்குமா. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்ட்ல இருக்கக்கூடியது. அதையே நாங்க வந்து எங்களுடைய ஃபோர்ஸஸ்ல முன்னாடி வைக்க போறோம். எங்களுடைய அக்ரிமெண்ட்ஸ், எங்களுக்கு ஒரு அஃபிஷியல் அக்ரிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை 2025 இறுதிக்குள்ள அப்படின்னா இன்னும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த இறுதிக்குள்ள நாங்க எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அதையும் ஆட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளவு அளவுக்கு இவங்க ஃபோர்ஸபிளா இருக்காங்க, இது எல்லாமே உக்ரைனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தாறுமாறான ஒரு சம்பவமா இருக்க போகுது அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. உக்ரைனுக்கு இது ஒரு பெரிய பெரிய ஒரு பலவீனமாக தான் இருக்கும், இது வந்து ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறத ரஷ்ய அதிபர் தெளிவாவே சொல்லியிருக்காரு. சோ இவங்க வந்து இதுக்கப்புறம் எடுத்துக்கொண்டு போக போற அந்த ஃபோர்ஸஸ்ல அவங்க சொல்லக்கூடியது என்னவா இருக்கு அப்படின்னா, அவங்க இதெல்லாம் நாங்க வச்சிருக்கோம், இந்த இதெல்லாம் வச்சு உங்களை எப்படி தாக்குறோம்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. Nuclear force and Oreshnik missile மற்றும் ஸ்பெஷல் மிலிட்டரி ஃபோர்ஸ் அப்படிங்கிற இந்த ஃபோர்ஸஸ் மூலமா உங்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இது கூடவே Burevestnik strategic cruise missile and the Poseidon unmanned underwater vehicle அப்படிங்கிற இந்த மாதிரி மிஷன்ஸ் அப்படிங்கிறதையும் நாங்க சீக்கிரமாவே இதை முன்னாடி ஃப்ரண்ட் லைன்ல கொண்டு வர போறோம், ஃப்ரண்ட் லைன்ல சேர்க்க போறோம். இதெல்லாம் வந்து ஒரு ஒன்று நடக்குது, ஒரு யுத்தம் நடக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து லேட்டரா வரக்கூடிய விஷயங்கள். ஆனா நாங்க எங்களோட ஃப்ரண்ட் லைன்ல நாங்க இது எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணி வைப்போம், இதெல்லாம் சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான பேச்சு, ஒரு வித்தியாசமான தோரணை பானு அப்படிங்கறதெல்லாம் வந்து இப்ப putin அவர்கள்கிட்ட இருக்குன்றத எல்லாருமே வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ என்னுடைய ஃபோர்ஸஸ் எப்படி இருக்கும் 2026ல ஒரு பக்கம் வந்து ஸ்டாட்டிக்கா அவங்க யூஸ் பண்ண போறாங்களா, ஸ்ட்ராட்டஜிக்கலா மூவ் பண்ண போறாங்களா, இல்ல டாக்டிக்ஸை வச்சு மூவ் பண்ண போறாங்களா? லைக் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பண்ணும்போது செயல்படுத்துவாங்க, இது எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு செயல்படுத்துறது ஸ்ட்ராட்டஜின்னு வச்சுப்போமே. ஆனா டாக்டிக்ஸ் அப்படிங்கிறது மொத்தமா பயமுறுத்துறாங்க. இதை நான் வந்து உங்களுக்கு செய்வேன், உங்களுக்கு நான் இப்படிலாம் பண்ண போறேன், எங்களோட ஃப்ரண்ட் லைன் இதுதான் அப்படிங்கிற இந்த ரெண்டு பாணி இவங்க கையில வச்சிருக்காங்க. பட் இவங்க பயமுறுத்துறாங்களா இல்ல செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும்போது இது வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு புதுவிதமான அனுபவத்தை நீங்க பார்க்க போறீங்க அப்படிங்கிற வார்த்தைகள் வரும்போது இது வந்து ஒரு பெரும் பயத்தை யாருக்கு கொடுக்குது அப்படின்னா உலக நாடுகள் அப்படிங்கிறத தாண்டி நாட்டோவுக்கு கொடுக்குது. Because இப்போதைக்கு அவங்க கூட ரொம்ப ரொம்ப சிறப்பா அப்படியே ரொம்ப அப்படியே கட்டி புரண்டு உருண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா நாட்டோ தான். ஸோ உக்ரைன் கூடவே இருக்கிற இவங்க தான் வந்து பெரிய அளவுல வந்து நம்மளை சிதைக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. அவங்களுக்கும் ஒரு மெசேஜ் அப்படிங்கறது கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு நாட்டின் செக்யூரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டை அழிச்சு மற்றொரு நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது தவறான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஸோ நாட்டோ என்கிட்ட ஆல்ரெடி ஒரு ப்ராமிஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க, நாங்க எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா பண்ணவே மாட்டோம், எப்பவும் எந்த சூழ்நிலையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு அவங்கள உக்ரைனை பயன்படுத்தி ஒரு பகடக்காய் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறது தரமா செய்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த எக்ஸ்பான்ஷனை நிறுத்துற வரைக்கும் நாங்க நிறுத்த போறதே கிடையாது, அது எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி திட்ட